பவானி அருகே தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் கோவை மண்டல ஆலோசனை கூட்டத்தில் பெண் திருக்கோவில் பணியாளர்களுக்கு போர்க்கால மருத்துவ விடுப்பு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுவது போல் நூத்தி எண்பது நாட்களுக்கு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே லட்சுமி நகர் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் கோவை, ஈரோடு, திருப்பூர் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அடங்கிய கோவை மண்டல தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் கோவில்களில் பணிபுரியக்கூடிய திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறை அறிவிக்கப்பட்ட பின்னர் திருக்கோவில் செயல் அலுவலர்களுக்கு திருக்கோவில் நிதியிலிருந்து மாதம் மாதம் சம்பள தொகை வழங்கப்படுவது போல அனைத்து திருக்கோவில் பணியாளர்களையும் அரசு ஊழியர்கள் ஆக்கி
செடியூல் போட்டு சண்டை ஆரம்பிச்சோம்னா சாயங்காலம் நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு போகிற மட்டும் சண்டை தான் ரெண்டு பேருக்கு. ஆனால் வேலை நாங்கள் செஞ்சிடறோம், பணியாளர்லாம் வேலை செஞ்சிடறோம்.
திருக்கோயில்களிலே பணிபுரிந்து வரும் பணியாளர்களை அரசு ஊழியர்களாக ஆக்குவதற்கு கடந்த
திருக்கோவில் பணியார் பணியாளர்களின் சம்பளத்திற்கு பொது நிதியை ஏற்படுத்தி அதிலிருந்து மாதம் மாதம் சம்பளம் வழங்குவதற்கு தக்க சட்ட திருத்தம் செய்ய தமிழக அரசு ஆவணம் செய்ய வேண்டும்.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முன்னாள் தற்போதைய முதல்வர் அவர்களால்
ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் வரக்கூடிய அனைத்து திருக்கோவில் பணியாளர்களுக்கும் முதுநிலை திருக்கோவில்களுக்கும் உரிய சம்பள விகிதம் நிர்ணயம் செய்ய வேண்டும்.
அறிவிக்கப்பட்டு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் திருக்கோயில் பணியாளர்கள் அனைவரையும் அரசு ஊழியர்களாக்குவோம் என்று வாக்குறுதியை அளித்துள்ளார்கள்.
முதுநிலை திருக்கோவிலில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் முதுநிலை அல்லாத திருக்கோவில் பணியாளர்களை கொண்டு நூத்தி பத்து விதியினை பயன்படுத்தி உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும்.
எனவே திருக்கோயிலில் பணிபுரிந்து வரும் திருக்கோயில் பணியாளர்கள் அனைவரையும் அரசு ஊழியர்களாக ஆக்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த மண்டல கூட்டத்தில் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தற்போது திருக்கோவில்களில் தற்காலிக பணியாளர்களாக கணினி பதவியில் உள்ளவர்களை எவ்வித நிபந்தனையும் இன்றி பணி பரமுறை செய்து நிரந்தர பணியாளர்களாக மாற்ற வேண்டும்.
அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே திருக்கோயிலில் பணிபுரிந்து பணி ஓய்வு பெற்றுள்ள பணியாளர்களுக்கு தற்போது ஓய்வூதியமாக மாதம் ஒன்றுக்கு நான்காயிரம் வழங்கப்பட்டு வருகிறது.
திருக்கோவில் நிலைக்கு ஏற்ப செயல் அலுவலர் நிலை நான்கு முதல் ஒன்று வரை பணியிடங்களை உருவாக்கி ஏற்கனவே இருக்கும் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்கக்கூடிய வகையில் ஏற்பாடுகளை நீக்கி பணியிடங்களை சீரமைக்க வேண்டும்.
இந்த உதவித்தொகையினை குறைந்தபட்சம் மாதம் பத்தாயிரமாக வழங்கிட வேண்டும் என்றும், அதனைப் போல தற்பொழுது பணிபுரிந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு திருக்கோயிலில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ள பணியாளர்களுக்கு துறை ரீதியான ஓய்வூதியம் வழங்கப்படுவதில்லை.
திருக்கோவில் பணியாளர்கள் வயது மூப்பின் காரணமாக பணி ஓய்வு பெறும்போது பணி ஓய்வு நாள் அன்றே பணிக்கொடை உட்பட அனைத்து பண பயன்களையும் வழங்கிட வேண்டும்.
வருங்கால வைப்பு நிதியின் மூலமாக இபிஎஃப் மூலமாக ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஓய்வூதியமானது மாதம் ஒன்றுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்திற்கு மேல் வருவதில்லை.
அதேபோல் ஓய்வூதியம் உதவி ஆணையர் அலுவலகத்தில் இருந்து சான்று வரவில்லை என காரணம் காட்டி ஓய்வூதியம் நிறுத்தப்படும் நடைமுறையை மாற்றி மாதந்தோறும் வழங்க அந்தந்த திருக்கோவில் அலுவலகம் மூலமாக ஓய்வூதியம் சான்று வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
எனவே இந்த துறை ரீதியான வழங்கப்பட்டு வரும் இந்த ஊதியத்திற்கு இணையாக மீத தொகையினை நம்ம துறையின் மூலமாகவே வழங்க வேண்டும் என்று இந்த மண்டல கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
அரசு ஊழியர் ஊழியர்களுக்கு உள்ளது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கு ஓய்வு பெறும்போது இருப்பில் உள்ள ஈட்டியை விடுப்பனை இருநூத்தி பத்து நாட்களில் இருந்து இருநூத்தி இருபது நாட்களை ஒப்படைப்பு செய்து பணப்பயன் பெற உயர்வு செய்ய வேண்டும். திருக்கோவில் பணியாளர்கள் பணிக்காலத்தில் உயிரிழக்க நேரிட்டால் குடும்ப நலநிதி தொகையினை மூன்று லட்சத்திலிருந்து அரசு ஊழியர்களுக்கு உள்ளது போல் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
அது ஒரு பிரச்சனை. தான் பண்றாங்க. புதுசாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தாங்க. அவங்க வந்து நிர்வாகம் அவங்க.